என் அன்பு பிள்ளையே, நீ அனுதினமும் என்னை பற்றி அதிகமாக நினைத்துக் கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் உன்னிடம் பேச நானே உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். இனி அனைத்து நன்மைகளும் உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். இன்றிருக்கும் நிலைமையை பார்த்து நாளையும் இப்படியேதான் இருக்கும் என்று நினைத்து விடாதே. உன் நிலைமையை மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். நீ எந்த பிரச்சனைகளையும் கண்டு ஓடவும் வேண்டாம், ஒதுங்கவும் வேண்டாம். எந்த கஷ்டங்களையும் நினைத்து புலம்பவும் வேண்டாம். இனி நீ எப்பொழுதும் தர்மத்தின் பக்கம். ஏனென்றால் உன்னோடு நான் இருக்கிறேன். வாழ்க்கை என்னும் யுத்தத்தில் நீ வெற்றி பெற எப்பொழுதும் உனக்கு நான் துணையிருப்பேன். நல்ல செயல்களை செய்பவன் இன்பங்களைப் பெறுகிறான். தீய செயல்களை செய்பவன் அதிக துன்பத்தையே அனுபவிக்கிறான். ஒருவரை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் ஆன்மீகம் அவனை ஒரு நாளும் கைவிடாது. பணிவை விட சிறந்த பண்பு வேறு எதுவும் இல்லை. துணிவை விட சிறந்த ஆயுதமும் வேறு எதுவும் இல்லை. என் செல்லமே, உன் உறவினர்களைப் பற்றி அதிகமாக சிந்திக்காதே. உனக்கு கஷ்டம் தந்த உறவினர்களை நீ எதுவும் செய்ய வேண்டாம். அவர்களை நினைத்து நீ மனம் வருந்தினாலே போதும். உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாமே உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் என்றும் தர்மமே வெல்லும். வாழ்க்கையே வாழ்வதற்குதான், அழுது புலம்பி வீணடிப்பதற்காக அல்ல. இந்த நாள் மீண்டும் கிடைக்காது. எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு என் பிள்ளையே. நீ மற்றவர்களிடத்தில் என்றும் பொறாமை கொள்ளவே வேண்டாம். உனக்கு கிடைத்திருக்கும் அனைத்தும் உனக்கு நல்லது என்று நம்பு. உன்னிடம் இருக்கும் அனைத்தும் நான் கொடுத்தது. உனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களை அனுபவித்துக் கொண்டாடு. அவற்றுக்கு எப்போதும் நன்றியோடு இரு. கஷ்டங்கள் வந்தால் வாடாமலும், மகிழ்ச்சி வந்தால் ஆடாமலும் கொஞ்சம் அமைதியாக இருக்க பழகிக்கொள். மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். யாரை நம்பியும் நீ இங்கே பிறக்கவில்லை. உன்னை யார் ஒதுக்கினாலும் நான் உன்னை ஒதுக்கப் போவதில்லை. எதற்கும் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் என்னை நினைத்து உன் கஷ்டமான நிலைமைகளை கடந்து வா. உன்னுடைய தேவையற்ற எண்ணங்களே உன் குழப்பங்களின் ஆணிவேர். அதனை இப்போதே விட்டுவிடு. தகுந்த சமயத்தில் உனக்கு தகுதியான அனைத்தையும் நான் தருவேன். என் செல்லமே, நீ வேண்டாம் என்றாலும் உனக்கு நல்லதென்றால் நான் அதை உனக்கு தந்தே தீர்வேன். உனக்கு எது நல்லது என்று உன்னை விட எனக்கே நன்றாக தெரியும். எனக்கு தேவையான அனைத்தையும் நான் வணங்கும் தெய்வ சக்தி எனக்கு நிச்சயம் தரும் என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் உறுதியாக வெற்றி பெறுகிறார்கள். என் பிள்ளையே, உன்னால் முடியாது என்று ஒரு நாளும் சொல்லாதே. எனக்கு பக்தி நிறைய இருக்கிறது, அதனால் நான் எப்போதும் தன்னம்பிக்கையுடனும் மன சந்தோஷத்துடனும் இருக்கிறேன் என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்துக் கூறு. நீ என்னை காண திருப்பதிக்கு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது வந்துவிடு என் பிள்ளையே. துளசி செடியினை உன் வீட்டில் வளர்த்து வா. அதற்கு ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் மனதில் என்னை நினைத்து விளக்கேற்றி அதற்கு சாம்பிராணி தூபம் போடுவதை வழக்கமாக்கிக்கொள். உன்னிடத்தில் செல்வநிலை பெருகி வர நான் ஆசீர்வதிப்பேன். நீ சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் என்னை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதால் தான் உனக்கு இவற்றையெல்லாம் நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். நான் சொல்லும் அனைத்தையும் அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள். உன் இல்லத்தில் நான் பல அதிசயங்களை நிகழ்த்தப் போகிறேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அதிர்ஷ்ட செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறது.
உன்னை தேடி வரும் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ளேன் செல்லமே. உன்னால் முடியாது என்று எதையும் விட்டுவிடாதே. உன்னால் முடியும் என்று உறுதியாக நம்பினாலே அதை செய்து முடிப்பதற்கான ஆற்றல் உனக்கு தானாகவே வந்துவிடும். மனித வாழ்க்கை என்பது எப்போதும் பல போராட்டங்கள் கலந்த வாழ்க்கைதான். அத்தகைய போராட்ட வாழ்க்கையை எதிர்த்து உன் வாழ்வை ஆன்மீகம் மூலம் வெற்றி அடைவதே புத்திசாலித்தனம் என நம்பு என் செல்லமே. உனக்கு நான் எப்போதும் உறுதுணையாக இருந்து வழிநடத்துவேன் என் பிள்ளையே. வெறுப்பு, மனக்கசப்பு என்ற சுமைகளை நீயே உன் மீது சுமத்திக் கொள்ளாதே. வாழ்க்கையில் நீ நினைத்தபடி வெற்றி அடைவது மிகப்பெரிய விஷயமல்ல. அதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன் கேள். வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய திட்டமிடல், தன்னம்பிக்கை, கடின உழைப்பு, தோல்விகள் தந்த பாடம் இவைதான் உனக்கு உதவுகின்றன. நீ உழைக்கின்ற நேரம்தான் உன் வாழ்க்கையிலேயே மிகவும் சந்தோஷமான நேரமாக இருக்க முடியும். உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற நான் உன் வீடு தேடி வந்துவிட்டேன். எப்போதும் முதலில் உன் குல தெய்வத்தை வணங்க பழக்கப்படுத்திக் கொள். நீ சனிக்கிழமைகளில் திருப்பதி நமோ நாராயணா என இருபத்தி ஒன்று முறை சொல்ல பழகிக்கொள். உனக்கான பல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். இதுவரை நீ கடந்து வந்த கஷ்டங்களை இந்த நொடியை மறந்துவிடு. இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் மகிழ்ச்சியினை வரவேற்க காத்துக் கொண்டிரு. மற்றவர்கள் உன்னை தேடி வந்து கஷ்டப்படுத்தினால் பயப்படாதே. அவர்களை மன்னித்து விட பழகு. நான் உன் கூடவே துணை இருந்து உன்னை மன பயத்திலிருந்து வெளியில் கொண்டு வருவேன் என உறுதியாக நம்பு என் பிள்ளையே. வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தால் அதை ஏற்றுக்கொள். ஒரு நல்ல மாற்றம் முதலில் கடினமாகத்தான் இருக்கும், நடுவில் குழப்பமாகவும் இருக்கும், இறுதியில் அழகான ஒரு சந்தோஷத்தை தரும். சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ என்னை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்த்து ஏமாறுவது மிகவும் தவறு என் பிள்ளையே. எப்போதும் நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் மிகவும் சரியாகவே நடக்கும். உன் துயரங்களுக்கு இன்றே கடைசி நாள். வாழ்வில் இனி நல்லது மட்டுமே நடக்கும் என நம்பு. வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். அதில் நல்ல பாடம் எது என நீயே முடிவு செய்து அதை கற்றுக்கொள்ள தயாராக இரு. என்றும் நன்மை மட்டுமே உன்னை தேடி வர நான் வழிவகுப்பேன். அடுத்த நொடி இன்பமாக மாறும் என நீ முழுமையாக நம்பு. உறவினர்கள் என்னை ஒரு ஆளாகவே மதிப்பதில்லை எனும் புலம்பாதே. அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். அவர்களை மாற்றுவது உன் வேலையில்லை. உன்னை தேடி வரும் சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டிரு. உனக்கான சந்தோஷங்களை வரவேற்பதுதான் இனி உன் வேலையாகவே இருக்கப் போகிறது. ஏதோ சம்பாதிக்கிறோம், ஏதோ சாப்பிடுகிறோம் என வாழாமல் சம்பாதிக்கும் வருமானத்தை எப்படி அதிகரிப்பது, அதனை வீண் விரயம் இல்லாமல் செலவு செய்வது எப்படி என யோசித்து செயல்படு. இதில் நீ கவனமாக இருந்தாலே உனக்கு பண கஷ்டம் வராமல் நீ தவிர்த்து கொள்ளலாம். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் பக்தி பாடத்தை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துவதுதான் ஒரே வழி. முழுமையான பக்தியில் நீ இருந்தால் மருத்துவ செலவுகள் உன்னை நாடாமல் இருக்கும். ஆமாம் பிள்ளையே, அதுதான் மிகப்பெரிய உண்மை. நான் சொல்வதை கவனமாக கேள். அது என்னவென்றால், பக்தியினை நீ விரும்பத் தொடங்கினால் முதலில் நீ எப்போதும் நிறைய நல்ல செயல்கள் செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். நான் உன்னிடம் விரும்புவதெல்லாம் உன்னுடைய அன்புமிக்க பக்தி மட்டுமே.
அதன் மூலம் சந்தோஷம் எனும் பரிசினை நீ அபரிமிதமாக பெற்றுக்கொள்ள நான் ஆசிர்வதிப்பேன். நீ யாரை பற்றி அவதூறாக பேசினாலும் அது என் மனதையும் புண்படுத்தும் என்பதை தெரிந்து கொள். ஆகவே அதை தவிர்த்து விடு என் பிள்ளையே. உன்னை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் உனக்கு பல தடைகளை தரலாம். ஆனால் அது அப்படியேதான் இருக்கும் என்று தவறாக நினைத்து விடாதே. இனி உன் வாழ்வில் பல நன்மைகள் உன்னை தேடி வர காத்திருக்கிறது. அவற்றை அனுபவிக்க நீ தயாராக இரு. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நடக்கும் நன்மைகளும் தீமைகளும் அவரவர்களுக்கு நான் கொடுக்கும் வாழ்க்கை பாடங்கள்தான். அதனை வென்றுதான் வாழ்வில் முன்னேறவே முடியும். சனிக்கிழமை நாட்களில் ஓம் நமோ நாராயணா என இருபத்தி ஒன்று முறை காலை மாலை ஆகிய இரு வேளைகளிலும் பாராயணம் செய்து வா. அதன் பிறகு பல நன்மைகள் உன்னை தேடி வர ஆரம்பிக்கும். என் சூரிய பார்வை பட்டவுடன் உன் கவலைகளும் கண்ணீரும் பனித்துளி போல் காணாமல் போய்விடும். உன் கவலைகளிலிருந்து நீ வெளியே வா. உன்னிடம் பல விஷயங்களை சொல்லவே நான் வந்துள்ளேன். உனக்கு நான் பல ரூபத்தில் உதவிக்கொண்டே இருப்பேன். உனக்கு பண வரவு வந்ததும் எனக்கு நன்றி கூற பழகிக்கொள். நன்றி என்ற வார்த்தை மிகவும் மன நிறைவு தரும் வார்த்தை என்பதை புரிந்து கொள். நன்றியினை எல்லோராலும் சொல்லிவிட முடியாது. பக்தி உள்ளவர்கள் மட்டுமே நன்றியினை அதிகம் சொல்வார்கள். ஏனென்றால் அது பிரபஞ்ச ஆற்றல் விரும்புகின்ற ஒரு அற்புதமான வார்த்தை என்பதுதான் உண்மை. பணத்தினை செலவு செய்யும் போது நீ பல மடங்காக என்னிடமே திரும்பவா என்று அந்த பணத்திடம் கூறி திருப்தியோடு செலவு செய். நீ அப்படி செய்யும் போது பண வரவு உன்னிடம் பல மடங்காக உயர்வதற்கு நான் ஆசிர்வதிப்பேன் என் செல்லமே. இனி பணக்கவலை என்பது உன்னிடம் வராமல் இருக்கும் என்பதை நம்பு. அதுதான் பிரபஞ்ச ஆற்றலின் மிகப்பெரிய சக்தி. இனி உனக்கு பணத்தடைகள் மற்றும் கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக வாழ அன்பினை அதிகம் செலுத்துவது மிகவும் முக்கியமான ஒன்று. குடும்ப வாழ்க்கை என்பது அன்பினை கொடுக்கவும் பெறவும் மட்டுமே என்பதை மறவாதே. நீ அன்பினை செலுத்த முயற்சித்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சி நிரம்பி வழிய நான் வழிவகுப்பேன். மன்னிப்பு என்ற வார்த்தை செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு என்பதுதான் மிகப்பெரிய உண்மை என நீ தெரிந்து கொள்ள பிள்ளையே. மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் பக்தி உள்ள மனதிற்கு மட்டுமே சொந்தம். அதனை அவர்களால் தான் சொல்லவே முடியும். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த வார்த்தை குறைவாகத்தான் தேவைப்படும். அவர்களுக்கு நன்மைகள் நிறைய நடப்பதால் தவறுகள் மிக குறைவாகவே இருக்கும். அந்த தவறுகள் கூட எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் தான் நடக்கும். அவர்களால் தான் மன்னிப்பு என்ற வார்த்தையே உன்னை போன்ற நேர்மறையானவர்களுக்கு தேவைப்படுகிறது என் பிள்ளையே. சனிக்கிழமைகளில் தயிருணவினை உட்கொள்ள பழகு. அது உனக்கு பல நன்மைகளையும் உடல் மற்றும் மனக்குளிர்ச்சியையும் கொடுக்கும். இது உன் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். உன் மனதில் எந்த பாரமாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிடு, நான் அதை தீர்த்து வைப்பேன். உன் வீட்டில் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய் நிறைவாக இருக்கும்படி பார்த்துக்கொள். அப்படி செய்வதால் உன்னிடம் பணவசியம் பல மடங்காக பெருகும். அத்துடன் சனிக்கிழமை தோறும் நீ விரதம் இருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது என் பிள்ளையே. நீ என்னிடத்தில் வைத்துள்ள கோரிக்கைகளை நான் ஒவ்வொன்றாக நிறைவேற்றியே தீர்வேன். அதனை யாராலும் தடுக்கவே முடியாது என் பிள்ளையே. உன்னிடத்தில் யாரேனும் பண உதவி கேட்டால் உன்னால் முடிந்த உதவிகளைச் செய்.
அதனை செய்யாமல் தட்டி கழிக்காதே என் பிள்ளையே. பணத்தை தானமாக கொடுத்தால் நீ கொடுக்கின்ற பணம் பல மடங்காக பெருகி அதுவே உன்னிடம் நிறைய வந்து சேரும். இது பிரபஞ்ச ஆற்றலின் சக்தி. ஒருமுறை உதவி செய்ய முடியவில்லை என்றால் கலங்காதே, மறுமுறை முயற்சி செய். அதுவும் ஒருவித தானம்தான் என் பிள்ளையே. மற்றவர்களுக்கு உதவும் தகுதியை நீ அடைந்தால்தான் அவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பையே நான் தருவேன். நீ என்னிடம் செலுத்தும் பக்தியை விட நீ மற்றவர்களுக்கு செய்யும் உதவிகளே என்னை அதிகம் மகிழ்விக்கிறது என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. நீ என்னிடம் வந்து பண உதவி வேண்டும் என்று கேட்டதும் நான் எப்படி தருகிறேனோ அப்படித்தான் நீ மற்றவர்களுக்கு செய்யும் இந்த பண உதவியும் என் தங்கமே. நீ மற்றவர்களுக்கு மனதார உதவி செய்தால் உன் உள்ளத்தில் நான் எப்போதும் குடிகொண்டிருப்பேன் என்பதை புரிந்து கொள். பல நன்மைகளும் உதவிகளும் உன் மூலமாக மற்றவர்களுக்கு செய்யும் சூழலை நான் தான் உருவாக்குகிறேன் என்பதையும் புரிந்து கொள். நீ எந்த சூழலிலும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். அந்த சந்தோஷமான சூழலை நான் உருவாக்கித் தர நீ என் மீது பக்தியினை அதிகம் செலுத்த வேண்டும் என்பதை நினைவில் வை. உணவு என்று சொன்னால் அது கிடைத்து விடாது. அதனை பொறுமையாக தயார் செய்தால் தானே கிடைக்கும். அதுபோல்தான் நான் கூறும் அனைத்து விஷயங்களையும் நீ பின்பற்றினால்தான் பல நன்மைகள் உன்னிடம் வந்து கொண்டே இருக்க நான் வழிவகுப்பேன். என் பிள்ளையே, மற்றவர்கள் உன்னிடத்தில் வந்து ஏதாவது பிரச்சனைகளை சொன்னால் நானே பல பிரச்சனைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன், நான் என்ன செய்வது என அவர்களிடம் கூறாமல் அவர்களுக்கு உன்னால் முடிந்த ஆறுதல் வார்த்தைகளை கூறப்பழகு. அதன் பின் உன்னாலும் ஒருவருக்கு வெறும் வார்த்தைகளைக் கொண்டே மன நிம்மதியை தர முடிகிறது என்பதை உனக்கு நான் புரியவும் வைப்பேன். அதன் பின் பல நன்மைகள் உன்னை தேடி வர பிரபஞ்ச ஆற்றல் வழிவகுக்கும் என் செல்லமே. அன்பினை மற்றவர்களிடத்தில் அதிகம் செலுத்த பழகிக்கொள். நீ செலுத்திய அன்பை விட பல மடங்கு அன்பு உன்னை வந்தடையும். அதனை முழுமையாக நம்பு, அதுவும் நடந்தே தீரும். கவலை என்னும் மனத்தீயை உன் மனதிற்குள் செலுத்தி உன் மனதில் உள்ள என்னை காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள்ள முயற்சி செய்யும் பிள்ளையே. என்னுடைய மந்திர வார்த்தைகள் என்றும் பல மடங்கு சக்தி வாய்ந்தவை என உனக்கு புரிய வைப்பேன் என் பிள்ளையே. சனிக்கிழமை, ஏகாதசி ஆகிய நாட்களில் பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் ஆகியவற்றை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் தெளித்து வா. இது அபரிமிதமான பண ஈர்ப்புக்கு வழி செய்யும். இதனை செய்யும் போது நமோ நாராயணா என கூறிக்கொண்டே செய். பல நன்மைகளும் சந்தோஷங்களும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். பண வரவு வந்தால் உன் மனம் எவ்வாறு மகிழ்ச்சி அடையும் என்று எனக்கு மட்டுமே தெரியும். அதனை அதிகப்படுத்த நான் சொன்ன இந்த வார்த்தைகள் அனைத்தையும் பின்பற்றி பலன்களை பெற்றுக்கொள். நீ மகிழ்ச்சி அடைந்தால் உன்னை விட நான் அதிகம் மகிழ்ச்சி அடைவேன் என் பிள்ளையே. இந்த மகிழ்ச்சி உன்னிடம் நிரந்தரமாக இருக்கவே நான் ஆசைப்படுகிறேன். உன்னிடம் உள்ள வாகனங்களை சனிக்கிழமை மற்றும் ஏகாதசி போன்ற நாட்களில் தூய்மை செய்ய பழகிக்கொள். அப்போதுதான் உனக்கு தன்னம்பிக்கை பெருகும். அது எப்படி என நீ கேட்பது எனக்கு புரிகிறது. அதுதான் பிரபஞ்ச ரகசியம் என் பிள்ளையே. நீ எப்போதும் நல்லதையே நினை. இனி உன் வாழ்வில் நடப்பவை எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என் பிள்ளையே.